இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் 110வது செய்திக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய ஆன்மீக காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் கடவுள் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் உள்ளடங்கும். கடந்த 28 செய்திகளின் மூலமாக கானான் தேசத்தின் நன்மைகளையும் வளங்களையும் மற்றும் கானான் தேசத்திற்குள் நுழைய நாம் கடைபிடிக்க வேண்டிய சில அடிப்படை கோட்பாடுகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக மூன்றாவது அடிப்படை கோட்பாடாகிய பரிசுத்த வாழ்க்கையின் ஒழுங்குமுறையை மூன்று சிறிய துணை கோட்பாடுகளாக பிரித்து அவற்றின் முதல் இரண்டு துணை கோட்பாடுகளை கடந்த செய்திகளில் பார்த்தோம். இன்று இந்த செய்தியில் அதன் தொடர்ச்சியாக மூன்றாவது துணை கோட்பாடை பார்க்கப் போகிறோம். எனவே சற்று கவனம் செலுத்தி இந்த செய்தியை கேட்கும்படியாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். சகோதர சகோதரிகளே, பரிசுத்த வாழ்க்கையின் ஒழுங்குமுறைகளை பற்றி தெரிந்து கொள்ள லேவியராகமம் 11ஆம் அதிகாரத்திலிருந்து கடைசி அதிகாரம் வரை நாம் வாசிக்க வேண்டும். ஒவ்வொரு அதிகாரமும் பரிசுத்த வாழ்க்கைக்கான அநேக ஒழுங்குமுறைகளை பற்றி பேசுகிறது. அவைகள் ஒவ்வொன்றும் மிகவும் சுவாரஸ்யமானவை மற்றும் ஆழமான அர்த்தத்தையும் கொண்டவை. இந்த அனைத்து ஒழுங்குமுறைகளையும் மிக எளிமையாக புரிந்து கொள்ள மூன்று சிறிய துணை கோட்பாடுகளாக நாம் பிரித்து கொள்ள வேண்டும். முதல் துணை கோட்பாடு, நாம் கர்த்தருக்கு சொந்தமானவர்கள். அதை பற்றி சுருக்கமாக கடந்த 108வது செய்தியில் பார்த்தோம். இரண்டாவது துணை கோட்பாடு, நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அதை கடந்த 109வது செய்தியில் பார்த்தோம். இன்று இந்த செய்தியில் நாம் பார்க்க போகின்ற மூன்றாவது துணை கோட்பாடு, கர்த்தர் பரிசுத்தராய் இருப்பது போல நாமும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்பதே. மீண்டும் சொல்கிறேன், பரிசுத்த வாழ்க்கையின் ஒழுங்குமுறையின் மூன்றாவது துணை கோட்பாடு, நாம் கர்த்தருக்கென்று பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும். பிரியமானவர்களே, இது மிக மிக ஒரு முக்கியமான ஒழுங்குமுறைக்கான கோட்பாடு. நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வு அநேக தவறான காரியங்களிலிருந்து, பாவத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும். இது மிகவும் சட்ட ரீதியானது, ஒரு ரூல்ஸ் என்று சொல்ல வேண்டாம். நாம் இப்படிப்பட்ட வகையில் ஒழுங்குமுறையை பின்பற்றிதான் ஆக வேண்டும். வசனம் சொல்லுகிறது, லேவியராகமம் 11:45, நான் உங்கள் தேவனாயிருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருப்பீர்களாக.
1 தெசலோனிக்கேயர் 4:7. தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய குணாம்சங்களில் பரிசுத்தம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும் என்பது நாம் யாவரும் அறிந்ததே. எனவே அவருக்கு சொந்தமானவர்கள் மற்றும் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்ற முறையில் நாம் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று தேவன் கட்டளையிடுகிறார். தேவன் 99.99 அல்ல, மாறாக 100% பரிசுத்தமானவர். அப்படியென்றால் நாமும் 100% பரிசுத்தமானவர்களாக இருக்க வேண்டும். எனவே இந்த 100% பரிசுத்தத்தை உறுதி செய்ய கலப்படமற்ற, கரைகளற்ற, அசுத்தமில்லாத, எதுவும் எப்பொழுதும் இல்லாத வகையில் முற்றுமுடிய நம்மை பரிசுத்தத்திற்கென்று ஆயத்தமாக்க வேண்டும். இதை சற்று ஆராய்ந்து பார்த்தால் இது எவ்வளவு மிகவும் ஆழமான ஆவிக்குரிய அனுபவம் என்பதை நம்மால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். வசனங்கள் சொல்லுகிறது, யாத்திராகமம் 19:6, நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியாயும் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார். லேவியராகமம் 20:26, கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாயிருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாயிருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். 1 தெசலோனிக்கேயர் 2:10. விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையாய் நடந்தோம் என்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி. வெளிப்படுத்தின விசேஷம் 15:4. கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். பிரியமானவர்களே, கர்த்தர் பரிசுத்தர். கர்த்தர் எல்லா பொதுவான காரியங்களிலிருந்தும் வித்தியாசமானவர். எனவே நாமும், அட, இந்த உலகத்தில் பெரும்பாலான மக்கள் இதை நம்புகிறார்களே, இதை செய்கிறார்களே, இங்கு போகிறார்களே, இப்படிப்பட்ட உடை அணிகிறார்களே, பெரும்பான்மையான மக்கள் செய்கின்ற காரியம் சரியாகத்தான் இருக்கும், அது பரிசுத்தமாகத்தான் இருக்கும் என்று யூகித்து மேலோட்டமாக வாழாமல் நாம் அனைவரும் தேவன் இல்லாத எல்லா பொதுவான காரியங்களிலிருந்தும் பிரித்தெடுக்கப்பட வேண்டும். முதலாவது, நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று நினைவு கூற வேண்டும். இரண்டாவது, நாம் இந்த உலகத்தை விட்டு பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்று நினைவு கூற வேண்டும். மூன்றாவது, தேவன் பரிசுத்தமானவர், எனவே அவர் பரிசுத்தராக இருப்பதை போல நாமும் பரிசுத்தராக இருக்க வேண்டும் என்று நினைவு கூற வேண்டும். மேலும் இந்த மூன்று ஒழுங்குமுறைகளும் நம் வாழ்வில் உள்ள அனைத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும்.
பரிசுத்தம் உடல் ரீதியாக புறம்பான காரியங்கள் மட்டுமல்ல, இன்னும் ஆழமாக சென்று உள்ளார்ந்த ரீதியில் அகத்தில் நாம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் பரிசுத்தமாக்குதல் அல்லது பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆவியில், நம்முடைய ஆத்துமாவில், நம்முடைய சரீரத்தில் என்று மூன்று பகுதிகளிலும் முழுமையாக நடைபெற வேண்டும். வசனம் சொல்லுகிறது 1 தெசலோனிக்கேயர் 5:23, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. சகோதர சகோதரிகளே, பரிசுத்தம் என்றால் பரிபூரண சுத்தம் என்றும் சொல்லலாம். இந்த பிரபஞ்சத்தில் தேவன் ஒருவர் மாத்திரமே பரிபூரணமான சுத்தத்திற்கு சொந்தமானவர். அப்படி என்றால் தேவனுக்கு வெளியே பரிசுத்தத்திற்கு வாய்ப்பே இல்லை. இந்த உலகில் தற்காலிகமான சந்தோஷம், நிம்மதி கூட கிடைக்கலாம். ஆனால் எது கிடைச்சாலும் தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ பரிசுத்தம் மட்டும் கிடைக்க வாய்ப்பே இல்லை. இன்று உங்களுக்கு பரிசுத்தம் தேவையா? இன்று பரிசுத்த வாழ்க்கை வாழ விரும்புகிறீர்களா? உடலில் மாத்திரமல்ல, ஆன்மாவிலும் உங்கள் மனித ஆவியிலும் பரிசுத்தத்தை பெற வேண்டுமா? தேவனிடம் வாருங்கள். தேவனை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். பொதுவாக நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போதும், ஆண்டவரே எனக்கு இது வேணும், அது வேணும், எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கும் என் குடும்பத்திற்கும் அந்த பிரச்சனை, இப்படி எதை எதையோ எத்தனை தடவையோ கேட்டு ஜெபிக்கின்றோம். ஆனால் நான் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும், எனக்கு 100% பரிசுத்தம் தேவை, என் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று என் முப்பகுதியும் முழுமையாக பரிசுத்தமாக்கும், என்னை மாத்திரமல்ல என் முழு குடும்பத்தையும் பரிசுத்தமாக்கும் என்று நாம் எத்தனை நாள் ஜெபித்திருப்போம்? சற்று நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும். அடுத்து பரிசுத்தமாக்குதலுக்கு இரண்டு அம்சங்கள் இருக்கிறது என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். எப்படி நாணயத்திற்கு இரு பக்கங்கள் இருக்கிறதோ அதுபோல பரிசுத்தமாக்குதலுக்கும் இரு பகுதிகள் இருக்கின்றன. முதலாவது நிலைமையில் பரிசுத்தமாக்குதல், இரண்டாவது உள்ளார்ந்த ரீதியில் குணத்தில் பரிசுத்தமாக்குதல். மீண்டும் சொல்கிறேன், பரிசுத்தமாக்குதல் இரண்டு பகுதிகளை கொண்டது. முதலாவது நிலைமையில், இரண்டாவது குணத்தில். முதல் அனுபவம், நாம் பாவி என்ற நிலைமையிலிருந்து ரட்சிக்கப்பட்ட பின்பு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு விசுவாசியாக மாறுவதை குறிக்கிறது. இவ்வாறு ரட்சிக்கப்பட்ட பின்பு அனுதினமும் உள்ளாக ஆத்தும ரீதியில் நமக்குள் ஏற்படும் மாற்றத்தை இரண்டாவது பகுதி குறிப்பிடுகிறது. முதல் பகுதியை எளிமையாக புரிந்து கொள்ள ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகின்றேன். ஒரு தங்கத்தினால் செய்யப்பட்ட ஒரு பொருள் குப்பையில் கிடைக்கிறது என்று வைத்துக் கொள்ளுவோம். ஒரு நாள் அது ஒருவரின் கண்களில் பட்டு, இந்த குப்பையில் கிடப்பது தங்கமல்லவா, விலை மதிப்பில்லாத பொருள் அல்லவா என்று அந்த நபர் மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த குப்பையிலிருந்து எடுத்து தனக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறார். அதாவது குப்பையில் கிடந்த பொருள் ஒரு நபரின் பொக்கிஷமாக மாறிவிடுகிறது.
ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நாம் பாவிகள், ரட்சிக்கப்பட்ட பின்பு நாம் தேவனுடைய பிள்ளைகள். இதுதான் பரிசுத்தமாக்குதலின் முதல் படியாக இருக்கிறது. அதாவது அந்தஸ்தில், அதாவது ஸ்டேட்டஸ்டில், நிலைமையில் நாம் உலகத்திலிருந்து பாவத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுகின்றோம். சிறிது நாட்கள் கழித்து அந்த தங்கத்துண்டை அந்த நபர் தான் பயன்படுத்தும்படியான ஒரு பொருளாக மாற்றுவதற்காக அதை அழுத்தத்திலும் வெப்பத்திலும் வைத்து ஒரு வடிவத்தை உருவாக்கி அதை பயன்படுத்த ஆரம்பிக்கின்றார். இது குப்பையிலிருந்து இடம் மாறிய காரியத்தை விட ஆழமாக அந்த தங்க பொருளிற்குள் நடைபெறும் அடித்தல், உடைத்தல், உருக்குதல், வடிவமைத்தல் என்ற ஒரு உள்ளார்ந்த மாற்றத்திற்குள் கடந்து செல்வதை நாம் இங்கு பார்க்கின்றோம். அதாவது ரட்சிக்கப்பட்ட பின்பு நாம் ஆன்மீக ஆவிக்குரிய ரீதியில் பலவிதமான காரியங்களில் தேவனுக்கு ஏற்ற பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக இருப்பதற்கு நாம் பல ஆவிக்குரிய பாடுகளை கடந்து சென்று நமக்கு பிடிக்காத, நாம் விரும்பாத காரியங்களையெல்லாம் ஏற்றுக்கொண்டும், நமக்கு பிடித்த நாம் ஆசைப்பட்ட காரியத்திலிருந்து நம்மை விட்டு கொடுத்தும், இவ்வாறு கூட்டலும் கழித்தலும் நம்மில் நடைபெற்று உள்ளார்ந்த ரீதியில் குணத்தில் நாம் பரிசுத்தராக மாறுகின்றோம். இதுதான் பரிசுத்தமாக்குதலின் இரண்டாவது படியாகும். இன்னும் சொல்லப்போனால் நமக்குள் ஏதோ ஒரு ஆழமான உணர்வு நம்மை இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, அதை செய்யக்கூடாதா, இதை பார்க்கலாமா, அதை பார்க்கலாமா, இதை வாங்கலாமா, இதை வாங்கக்கூடாதா, இப்படி பேசலாமா, இப்படி பேசக்கூடாதா என்று ஒவ்வொரு காரியங்களை செய்யும் போதும் நம்மை வழிநடத்துவதை பார்க்க முடியும். இது பரிசுத்தமாக்குதலின் இரண்டாவது பகுதியாக இருந்து பரிசுத்தமாக்குதலை நமக்குள் பூரணப்படுத்துகிறது. பிரியமானவர்களே, இந்த பிரபஞ்சத்தில் முதல் மாபெரும் அதிசயம் நமக்கு நடந்தது என்று சொன்னால் அது நாம் ரட்சிக்கப்பட்டதுதான். அதாவது நாம் நிலைமையில் பரிசுத்தமானது என்பதை நான் இங்கு ஆணித்தரமாக வலியுறுத்த விரும்புகின்றேன். இதைத் தொடர்ந்து உள்ளார்ந்த அனுதின பரிசுத்தமாக்குதல் நம்மில் நிறைவேறுவது நம் ஒத்துழைப்பை முற்றிலும் சார்ந்ததாக இருக்கிறது. இது நாம் மரிக்கும் வரை நடைபெறும் ஒரு தொடர்ச்சியான காரியமாக இருக்கிறது. இதிலிருந்து யாரும் பட்டம் பெற முடியாது. ஏனென்றால் இது அனுதின ஜீவ வளர்ச்சியை பற்றிய ஒரு காரியமாக இருக்கிறது. மேலும் இது முதல் படிக்கு சமமான இரண்டாவது படியாகும். அதாவது நிலைமையில் பரிசுத்தமாக்கப்படுதல் எவ்வளவு முக்கியமோ அதுபோல குணத்தில் பரிசுத்தமாக்கப்படுதலும் மிக மிக முக்கியம். நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், இனி எப்படியாவது பரலோகம் சென்று விடுவேன், புதிய எருசலேமுக்குள் சென்று விடுவேன் என்று ரட்சிக்கப்பட்ட பின்பு மனம் போல் வாழ்கிறவர்களை என்ன சொல்லுவது? நிச்சயமாக அவர்கள் ரட்சிப்பை பற்றியும் பரிசுத்தமாக்குதலை பற்றியும் முழுமையாக தெரியாதவர்கள் அல்லது பரிதாபமான கிறிஸ்தவர்கள் என்று சொல்லலாம்.
வசனம் சொல்லுகிறது, ரோமர் 15:15, அப்படி இருந்தும் சகோதரரே, புறஜாதியாராகிய பலி பரிசுத்தாவியினாலே பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமான பலியாகும்படிக்கு நான் தேவனுடைய சுவிசேஷ ஊழியத்தை நடத்தும் ஆசாரியனாயிருந்து புறஜாதிகளுக்கு இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியக்காரனாகும் பொருட்டு. 1 தீமோத்தேயு 2:8, அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். 1 தீமோத்தேயு 2:9, ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேறப்பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல். அடுத்த வசனம், தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தினாலும் தேவ பக்தியுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். இப்போது வாசித்த இந்த மூன்று வசனங்களும் புறம்பான காரியத்தையும் பேசுகிறது, உள்ளான காரியத்தையும் பேசுகிறது. உதாரணத்திற்கு கோபப்படாதீர்கள் என்று உள்ளான காரியம் இருக்கிறது, வஸ்திரங்களை பார்த்து அணிய வேண்டும் என்று புறம்பான காரியமும் இருக்கிறது. பிரியமானவர்களே, பரிசுத்தமாக்குதலின் இரண்டாவது பகுதி அனுதினமும் நடைபெறக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. மற்றும் பரிசுத்தமாக்குதல் புறம்பாக மாத்திரமல்ல, உள்ளார்ந்த ரீதியிலும் நடைபெற வேண்டும். சிலருக்கு புறம்பான ரீதியில் பரிசுத்தவானை காண்பிப்பது எளிதாக இருக்கலாம், சிலருக்கு உள்ளார்ந்த ரீதியில் பரிசுத்தமாக்குதல் நடைமுறைப்படுத்துவது எளிதாக இருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும், சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் பரிசுத்தமாக்குதல் புறம்பாக மாத்திரமல்ல, உள்ளாகவும் நடைபெற வேண்டும். அதுபோல உள்ளாக மாத்திரமல்ல, புறம்பாகவும் நடைபெற வேண்டும். சுருக்கமாக சொன்னால், பரிசுத்தமாக்குதலை விரும்புகிற ஒரு விசுவாசி அவருடைய நடையிலும் உடையிலும் பாவனையிலும் குணத்திலும் பேச்சிலும் காரியங்களை முடிவு செய்வதிலும் ஆலோசனை வழங்குவதிலும் தேவன் இந்த பூமியில் இருந்தால் எதை செய்வாரோ, எதை பேசுவாரோ, எப்படிப்பட்ட முடிவுகளை எடுப்பாரோ அதுவே நம்மிலிருந்து வெளிப்பட வேண்டும். ஆமேன். இறுதியாக இந்த செய்தியின் முடிவாக, இதுவரை பார்த்த கோட்பாடுகளின் முடிவாக, நமக்கு கர்த்தருடைய பிரசன்னம் ஒரு வழிநடத்துதலாக இருக்கிறது. கர்த்தருடைய பிரசன்னத்தை தவிர வேற ஒன்றினாலும் நாம் வழிநடத்தப்படக்கூடாது. இதுவே கட்டுப்படுத்தும் முதலாவது அடிப்படை கோட்பாடு. பின்பு நம்மிடம் ஏதாவது பிரச்சனை இருந்தால் புறம்பான வழியில் நாம் எந்த தீர்வையும் தேடக்கூடாது. ஏனென்றால் நமக்கு ஆசாரியத்துவம் என்னும் நீதிமன்றம் உண்டு. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் கீழ் கர்த்தரோடுள்ள நம்முடைய ஐக்கியத்தின் மூலமும் வார்த்தையின் வெளிச்சத்தில் மற்றவர்களை அன்போடு படிப்பதன் மூலமும் தேவையான தீர்ப்பையும் சரியான தீர்மானத்தையும் நாம் அடையலாம். இதுவே கட்டுப்படுத்தும் இரண்டாவது அடிப்படை கோட்பாடு. நாம் அன்றாட வாழ்வையும் அன்றாட நடவடிக்கைகளையும் பொறுத்தவரை நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்றும், நாம் இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்றும், கர்த்தர் பரிசுத்தராக இருப்பது போல நாமும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்றும் நாம் நினைக்கிற நினைப்பு நம்மை ஆள வேண்டும். இதுவே கட்டுப்படுத்தும் மூன்றாவது அடிப்படை கோட்பாடு. இந்த அடிப்படை கோட்பாடுகளால் நாம் ஆளப்பட்டால் நல்ல தேசத்தை சுதந்திரித்து அதை அடைவதற்கு நாம் ஆயத்தமானவர்களும் தகுதியானவர்களுமாயிருப்போம்.
சகலத்தையும் உள்ளடக்கி எல்லாம் தன்னில் கொண்ட கிறிஸ்துவுக்குள் நுழைவதற்கு இவைகளெல்லாம் நமக்கு திறனளிக்கும். இறுதியாக சகோதர சகோதரிகளே, தேவன் தாமே கானான் தேசத்திற்கு நுழைய அதை உடைமையாக்க நமக்கு முன்பாக வைக்கப்பட்ட கட்டுப்படுத்தும் அடிப்படை கோட்பாடுகள் அனைத்தையும் பின்பற்ற நமக்கு உதவி செய்வாராக. எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.